நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே வாயில் காப்பானே மணிக்கதவம் திறவாய் ஆயர் சிறுமியரோ மூக்கு அரை பறை மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். வாயால் முன்னம் முன்னம், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதேயம்மா. வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதேயம்மானே. நேய நிலை கதவம் நீகேலோ வாய் நாயகனாய் நின்ற நந்தகோப.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு மார்கழியினுடைய 16வது நாள். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய என்கின்ற பாசுரத்தை இப்பொழுது நாம் செவிமடுத்தோம். இந்த பாடல் ரொம்ப எளிய பாடல். படித்த மாத்திரத்தில் எல்லோருக்கும் தெளிவாக புரிந்து விடுகின்ற ஒரு பாடல். இந்த பாடலை பாடும் பொழுது எப்படி திருப்புகழை பாடப்பாட வாய் முழக்கம் என்று சொல்லுவார்களோ அதுபோல இந்த பாடலை பாட பாட நமக்கு நம்மையே ரொம்ப பிடிக்கும். ஏன்னு சொன்னால் நம்மை நல்ல சொற்களை சொல்லுகின்ற விதமாக, நம்மையே கவிதை பாட செய்கின்ற விதமாக ஒரு சுகத்தை தருகின்ற பாசுரம் இந்த பாசுரம். நமக்கே இவ்வளவு சுகம் என்று சொன்னால் ஆண்டாள் பிராட்டி அதை எந்த அளவிற்கு அனுபவித்து பாடியிருப்பாள் என்று எண்ணி பார்க்க வேண்டும். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்போனே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்போனே, மணிக்கதவும் தாழ் திழவாய். இவ்வளவு நாள் ஒவ்வொரு வீட்டு வாசலில் போய் ஒவ்வொரு தோழியையும் தட்டி எழுப்பி இறைவனுடைய பிரதாபத்தை சொல்லி எம்பெருமானுடைய ரகசியார்த்தங்களை, எம்பெருமானுடைய அரிய கருணை மிகுந்த செயல்களை பற்றி எல்லாம் சொல்லி நமக்குள்ளே ராமாயண சிந்தனை, மகாபாரத சிந்தனை, அவதார சிந்தனை இவைகளையெல்லாம் ஏற்படுத்தி அவைகளுக்கு நடுவிலே ஆயர்பாடியினுடைய செல்வ செழிப்பு, அங்கு இருக்கக்கூடிய மாடுகளுடைய வளம், அவர்களுடைய வீரம் என்று ஒரு பெரிய காட்சியை நமக்குள்ளே மூட்டியிருந்த ஆண்டாள் பிராட்டி இன்றைக்கு கோவில் வாசலுக்கு வந்து விட்டாள். தோழிகளோடு அத்தனை தோழிகளையும் அழைத்து கொண்டு அவள் கோவில் வாசலுக்கு வந்து விட்டாள். வந்த இடத்துல கோவில் வாசலில் நின்று கொண்டு அங்கிருக்கக்கூடிய காவலர்களை பார்த்து, கதவை திற, நாங்கள் உள்ளே சென்று எம்பெருமானை தரிசிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுப்பது போல் என்று அவர்களிடம் சொல்லுவது போல் அமைந்த ஒரு பாசுரம்தான் இந்த பாசுரம். இங்கேயும் சாதாரணமாக அவள் எதையுமே சொல்றதில்லை. நாங்கள் பெண்கள் வந்திருக்கிறோம், கதவை திறந்து விடு என்று நம்மை போல் ஒரு சாமானியப்பட்ட சிந்தனையை அவள் வெளிக்காட்டவில்லை. ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். அதாவது நாங்களெல்லாம் இப்படி விரதம் இருந்து இதை போல் காலை வேளையிலே விரதம் இருந்து அவனை தரிசிக்க வருகிறோம் என்று சொன்னால் அவன் எங்களுக்கு முக்தி தருவதாக சொல்லி இருக்கிறான். ஆகையினால நாங்கள் அந்த முக்தியை பெற வேண்டும், அதற்காகத்தான் நாம் வந்திருக்கோம். எப்படி வந்திருக்கோம் தெரியுமா? ரொம்ப தூய்மையாக குளித்து மன தூய்மை, புற தூய்மை, அகத்தூய்மை என்று இரண்டு தூய்மையோடும் நாங்கள் வந்திருக்கிறோம். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான், அவனை பாடி துயிலெழுப்பி பறையை பெற்று சென்று, அதாவது அவன்கிட்ட இருந்து அருளை முக்தியை நாங்கள் பெற்று செல்லுவதற்காக நாங்கள் இப்பொழுது நீராடி வந்திருக்கிறோம். ஆகையினால நீ என்ன செய்யற தெரியுமா? மறந்து விடாமல் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று மூடியுள்ள இந்த வாயில் நிலை கதவு இருக்கிறது அல்லவா, அந்த கதவை திறந்து எங்களுக்காக நீ திறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைப்பது தான் இந்த பாசுரத்தினுடைய உட்பொருள். இதுக்குள்ளேயும் சில சொற்களுக்குள்ளே நாம் சிந்திப்பதற்கு ரகசியமாக பல விஷயங்களை அவள் அடக்கி வைத்திருக்கிறாள். ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஒவ்வொரு சிந்தனைகளை மூட்டியவள் நேற்றைய பாசுரத்திலே சங்கு சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ஆயுதங்களை பற்றி நம்மை சிந்திக்க வைத்தவள் இன்றைக்கு அவனுடைய ஆயில் கோவில் காப்போர் என்று சொல்லப்படுகிற ஜெய விஜயர்களை இன்றைக்கு நம்மை சிந்திக்க வைக்கிறாள். துவாரபாலகர்கள் என்று சுருக்கமாக சொல்லுவார்கள். இந்த துவாரபாலகர்கள் என்று சொன்னால், துவாரம் என்று சொன்னால் கோவிலினுடைய அவனுடைய சன்னதி வாசல். அந்த வாசலுக்கு பக்கத்தில் காவல் காப்போனாக நின்று கொண்டிருக்கக்கூடியவர்கள், திருமாலுடைய காவல் காப்போனாக நின்று கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு பெயர் ஜெய விஜயர்கள் என்பதாகும். இவர்களை மீறி கொண்டு ஒருவர் உள்ளே சென்று எம்பெருமானை காண்பது என்பது நடவாத காரியம். தகுதி அறிந்து இவர்கள் எம்பெருமானிடம் வருகின்றவர்களை உள்ளே விடுவார்கள். தகுதி இல்லாதார் வந்து எம்பெருமானை எந்த விதத்திலும் தொந்தரவு செய்துவிடக்கூடாது என்பது இவர்களுடைய நோக்கம். காவலர்களுக்கு என்ன வேலை? அவர்கள் இங்கே கேட்கலாம், உலகின் காவலனுக்கு இவர்கள் காவலரா அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு பாவனை.
இப்படி பாவித்தால்தான் நம்மால் எளிமையாக புரிந்து கொண்டு பக்தி செய்ய முடியும். நம்ம உச்சபட்சமாக நமக்கு நல்ல புரிதல் ஏற்பட்டு விட்ட நிலையில் இந்த பாவனைகள் எல்லாம் நமக்குள்ளேயே முதிர்ந்து போய் நாம் எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விடுவோம். ஆனால் எடுத்த எடுப்பில் அந்த உயரத்திற்கு போக முடியாது என்கின்ற காரணத்தினால தான் நாம் இப்படியெல்லாம் பாவிக்க செய்கிறார்கள். அந்த வகையில் காவலர்களாக இருக்கிற இந்த ஜெய விஜயர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் துர்வாச முனிவர் வரும்பொழுது அவரை உள்ளே விடாமல் தடுத்து விடுகிறார்கள். எம்பெருமான் ஆழ்ந்து உறங்கு தூங்கிக் கொண்டிருக்கிறார், நீங்கள் சென்று அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று தடுத்து விடுகிறார்கள். துர்வாசருக்கு மூக்கு மேலே கோபம், அதனால தான் அவருக்கு அந்த பேரே. அவர் உடனே பூலோகத்தில் நீங்கள் மானிடர்களாக பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சபித்து விடுகிறார். அப்படி சபித்து விட்ட நிலையிலே அவர் இன்னொன்று சொல்கிறார், 7 பிறப்புக்கு நீங்கள் மானிடர்களாக பிறந்த கடக்க வேண்டியது அப்படின்னு சொல்றார். உடனே பதறி போய் அடடா இவருடைய சாபத்திற்கு ஆளாகி விட்டோமே என்று அவர்கள் பிழை பொறுக்க வேண்டுகிறார்கள். முனியே, எங்களுக்கு உங்களுடைய பிரதாபம் தெரியாது, நாங்கள் அறியாமல் செய்துவிட்டோம், ஆகையினாலே எங்களை மன்னித்து எங்களுக்கு நீங்கள் வர இந்த வரத்திற்கு மாற்றாக பிராயச்சித்தமாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று அதையும் சொல்லணும் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்திலே தான் தோன்றுகிறது. அதாவது மானிடர்களாக பிறந்தால் 7 பிறப்பு, அசுரர்களாக பிறந்தால் 3 பிறப்பு, உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம் என்று சொன்ன 7 ஜென்மம் எடுத்து எம்பெருமானை பிறந்திருக்க எங்களால் இயலாது, நாங்கள் அசுர பிறப்பு எடுத்தாவது பரவாயில்லை, நாங்கள் 3 ஜென்மத்துக்குள்ளே எங்களுடைய அசுர பிறப்பினுடைய செயல்பாடுகளை முடித்து கொண்டு வந்து விடுகிறோம் என்று அதற்கு பிறகு அவர்கள்தான் ஹிரண்யனாக அவதாரம் செய்தார்கள், ராவணனாக என்று வசிரியா, அதாவது இறைவன் சம்ஹாரம் செய்த அத்தனை அசுரர்களும் இப்படி சாபத்தால் உருவான ஜெய விஜயர்கள் என்று ஒரு புராண கதை உண்டு. அந்த வாயில் காப்போன் என்று சொல்லும் பொழுது அந்த வாயில் காப்போன் ஆகிய ஜெய விஜயர்களை தொட்டு நமக்கு இந்த சிந்தனை வர வேண்டும், நமக்கு இது தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு சொன்னாக்கா நமக்கு இன்னும் கொஞ்சம் மனசுக்குள்ளே உருக்கமும் நெருக்கமும் அதிகமாகும். அந்த உருக்கம் நெருக்கம் இவை ரெண்டும் அதிகமாகி நாம் ஆண்டாள் எப்படி இன்றைக்கு கதவு திறந்தவுடன் தன் தோழிகளோடு சன்னதி நோக்கி உள்ளே செல்லுகிறாளோ அதே போல நாமளும் மனசுக்குள்ளே பாவித்து எம்பெருமானுடைய சன்னதிக்குள்ளே சென்று அவனை மனதார வணங்க வேண்டும் என்பதன் நிமித்தம் பாடப்பட்டதுதான் இந்த பாசுரம். நாளை 17ஆம் நாள் பாசுரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாய் என்ன திகண்டம்மை ஆளுடையாளிட்டிடையே மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் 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 பொன்னம் சிலம்பில் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற்பிரிவிலோ எங்கோமா நண்பர்க்கு எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் என்னருளேயே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய் என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய். ஆ ஆ ஆ ஆ ஆ.
முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாளிட்டிடையில் மின்னி பொலிந்த பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி தீர பூர்வம் என்ன சிலை குலவே நந்தமே ஆளுடையா. என்ன சிலை குலவே நந்தம்மையாளுடையாள் தன்னிற்பிறவில எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கே. முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கோ இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோரெம்பாவாய் என்ன பொழியாய் மழை ஏலோரெம்பாவாய். ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதிகாலை நேரத்தில் பாவை நோன்பு நோக்கிற பெண்கள் எதற்காக இந்த நோன்பு நோக்கிறார்கள்? இது ஏதோ சில பெண்களுக்கான நோன்பு என்பதல்ல. இது அனைத்து ஜீவன்களும் மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய நோன்பு. அதனாலே தான் இதை எல்லோரும் பாராயணம் செய்கிறோம். இந்த நோன்பு எதற்காக? ஏதோ பெண்கள் தங்களுக்கு கணவன் நல்ல கணவனாக அமைய வேண்டும் என்பதற்காக மாத்திரம் செய்கிறார்கள் என்று எண்ணக்கூடாது. இது எங்கள் எதிர்கால வாழ்க்கை இந்த பூமியில் நல்லபடியாக இருக்க வேண்டும். அந்த இறைவன் பெயரை சொல்லி நாங்கள் தர்மமான வழியில் அறமான வழியில் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுவதான நோன்பு. மழை பொழிந்தால்தான் பூமி நன்றாக இருக்கும். உணவு வேண்டுமென்றால், வேளாண்மை நன்றாக இருக்க வேண்டுமென்றால் நாடு செழிக்க வேண்டுமென்றால் அதற்கு மழை தேவை. ஆகவேதான் இந்த பெண்கள் நோன்பு நோற்று அதன் வழியாக நல்ல மழை பெய்து எங்கள் வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். இப்போது அவர்கள் கண்களிலே ஒரு மழை மேகம் தென்படுகிறது. அந்த மழை மேகத்தை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி தோன்றுகிறது? முன்னிக் கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து. உடையாள் என்பது அம்பாள் பராசக்தியின் திருநாமம். உடையார் என்பது கடவுளுக்கான திருநாமம். ஆண் வடிவத்தில் உடையார் என்றும் பெண் வடிவத்தில் உடையாள் என்றும் கூறுவது வழக்கம். இப்போது வானத்தில் மேகம் தெரிகிறது. அந்த மேகம் எப்படி இருக்கிறது? நல்ல மழை மேகமாக இருந்தால் அது கருநீலமாக கருப்பாக இருக்கும். அந்த மேகத்தை பார்க்கிறார்கள். அந்த மேகம் எங்கே இருந்து சென்றது? முன்னி கடலை சுருக்கி எழுந்து. கடல் கருநீலமானது. அந்த பெரிய கடலை சின்னதாக சுருக்கி வானத்தில் வைத்தால் எப்படி இருக்கும்? அது அந்த மேகம் போல இருக்கும். முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து. அந்த மேகத்தை பார்த்தால் கருநீலம். எப்படி பராசக்தி தேவி கருநீல மேனியளாக தோற்றம் தருகிறாளோ அப்படி அந்த மேகமும் கருநீலமாக இருக்கிறது. சரி, இப்போது மழை பொழியக்கூடிய மேகம் என்ன செய்யும்? அந்த மேகம் திடீரென்று மின்னும், மின்னல் வெட்டும். இவர்கள் பார்க்கிறார்கள், அந்த மேகத்தில் மின்னல் வெட்டு தெரிகிறது. அதை பார்த்தால் எப்படி இருக்கிறது தெரியுமா? எம்மை ஆளுடையாள் மின்னி பொலிந்து. தெய்வம் சிலருக்கு தோற்றம் தரும் என்று சொல்லுகிறோம். தெய்வத்தையே தியானம் செய்யக்கூடியவர்கள் உள்ளத்தில் அந்த தெய்வம் தோற்றம் தருமாம். ஆனால் அந்த தோற்றம் எப்படி இருக்கும் தெரியுமா? நீண்ட நேரம் அப்படியே ஏதோ ஒரு ஓவியத்தை பார்ப்பது போல இருக்காது. கடவுள் அப்படி தோற்றம் தருகிறார் என்றால் அது ஒரு மின்னல் வெட்டு போல இருக்கும். இப்போது சொன்னார்கள், அந்த மின்னல் எப்படி எங்கள் உள்ளத்திலே அம்பாள் பராசக்தி தோற்றம் தரும்போது மின்னலாக வெட்டுவாளே, அப்படித்தான் எம்மை ஆளுடையாள் மின்னி பொலிந்து. சரி, அடுத்தது மின்னல் வந்துவிட்டது என்றால் அந்த மின்னல் ஒலியாக மாறி இடி இடிக்கும் இல்லையா? நம் பிராட்டி அவள் தன்னுடைய திருப்பாதங்களில் அணிந்திருக்கிறாளே பொன்னம் சிலம்பு, பொன்னால் செய்யப்பட்ட சிலம்பு. நம் பிராட்டி பொன்னம் சிலம்பிற் சிலம்பி. அந்த சிலம்பு சத்தம் போட்டால் எப்படி அந்த சத்தம் கேட்குமோ அதுதான் இடி. இடி என்பது ஏதோ மேகத்திலிருந்து வந்ததா? இல்லை, எங்கள் பராசக்தி தன்னுடைய கால்களில் அணிந்திருக்கிற சிலம்பு சத்தம்தான் அந்த இடி. சரி, அடுத்தது என்ன? இடி இடித்தது, மின்னல் வெட்டியது, இடி இடித்தது. இப்படி பார்வையை திருப்பி பார்த்தார்கள். பார்த்தால் அந்த பக்கத்தில் வானத்தில் ஒரு அழகான வானவில். அந்த வானவில்லை பார்த்தவுடன் இந்த பெண்கள் சொன்னார்கள், அது என்ன வானவில் என்றா நினைத்தீர்கள்? இல்லை இல்லை, அவள் திருப்புருவம் என்ன சிலை குலவி. இது அம்பிகையின் அழகான புருவங்கள். அந்த புருவம்தான் உங்களுக்கு வானவில்லாக தோற்றம் தருகிறது. இப்படியெல்லாம் பார்த்தால் எல்லாமே அவர்களுக்கு அந்த அம்பிகை பராசக்தியாக தோற்றம் தருகின்றன. இப்போது மழை பொழிய ஆரம்பித்து விட்டது. உடனே சொன்னார்கள், எப்போதும் பிரானும் பெருமாட்டியும் ஒருவரை ஒருவர் விட்டு அகல்வதில்லை. அவர்களுக்குள் ஒரு சின்ன போட்டி. என்ன போட்டி தெரியுமா? யார் அன்பர்களுக்கு முதலில் கருணை மழையை பொழிவது என்கிற போட்டி. அப்படி அந்த போட்டியிலே இந்த மழை முன்னதாக பொழியக்கூடிய மழை பொழிகிறது என்று இயற்கையில் பார்க்கக்கூடிய எல்லாவற்றையும் அந்த இறைவனாக பார்க்கிற நிலைக்கு அந்த பெண்கள் பக்குவப்பட்டிருக்கிறார்கள். பாவை நோன்பு பக்குவத்தை சேர்த்திருக்கிறது. அந்த பக்தியின் பக்குவத்திற்கு நாமும் பயணிப்போம் வாருங்கள்.